வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ். இனிய மதிய வணக்கங்க. ஆக்சுவலாக தமிழில் பார்த்து வந்திருப்பீங்க, RRB Group D எக்ஸாமோடைய டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவே இன்னைக்கு ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்து போட்டித் தேர்வு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவரும். அதே போல் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜான் அடுத்த வருடம் ஆரம்பத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நீங்க ஷாக்கிங் என்னன்னா, அடுத்த வருட ஆரம்பத்தில் எக்ஸாமே முடிஞ்சிருது. ஸோ எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த மாதம் 27ஆம் தேதி. இந்த வீடியோ போடுறப்போ இப்போ தேதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் 18. இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 18. ஓகே, ஸோ எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு அவன் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் 27. நவம்பர் 27 போட்டி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறான். எக்ஸாக்டா இன்னிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு 9 நாட்கள் மட்டுமே இருக்கு. 9 நாட்கள். ஸோ இப்போ இதில் நிறைய பேர்த்தோட கேள்வி, இப்போ எனக்குமே இப்போ ஒரு ஃபோன் வந்தது, நேரில் பார்த்தப்ப நம்ம மாணவர்கள் குரூப் டி மாணவர்கள் கேட்ட கேள்வி, சிட்டி இன்டிமேஷன் 10 days before தானே சார் வரும், அப்போ ஒருவேளை இது ஃபேக்கா இருக்குமா அப்படின்னா, இது ட்ரஸ்டபுள் சோர்ஸ்ல இருந்து தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. உண்மைதான், நவம்பர் 27 எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட நவம்பர் 27 எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜான் 16 எக்ஸாம் முடியுது. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல ஒரு 30 நாள், இங்க ஒரு 3 நாள், 33 பிளஸ் ஒரு 16, கிட்டத்தட்ட 50 நாட்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடக்குதுங்க. 50 நாள் கிட்ட எக்ஸாம் நடக்குது. இந்த 50 நாள்ல சாட்டர்டே சண்டே இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்காதுன்னா எக்ஸாம் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? டேட் இப்போ எவ்வளோ நாள், டேட் எப்போ, டேட் எப்போ, டேட் எப்போ அப்படிங்கிற ஒரு இதுலயே இருந்தோம், வெக்ஸா இருந்தோம். இப்போ சடன் ஷாக்கா இதை தான் நான் ஒரு 2 மாதங்களா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ்மே கொடுத்துட்டு இருந்தேன். அவன் எப்போ டேட் வருதுன்னு தெரியாது. இந்த கேஸ் ஏதாவது ஒரு அப்டேட் ஒரு கரெக்டாக கிடைச்சது அப்படின்னா உடனே அடுத்த தேதி கூட எக்ஸாம் தேர்வு வைக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ அதுதான் இங்கே நடந்திருக்கு. இப்போ நம்மளுடைய அவ்வளோ பயம் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்ல நம்ம மாணவர்கள் குரூப் டி மாணவர்களை பார்த்தேன், அவ்வளோ ஒரு ஃபியர். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இதுல உங்களுடைய போட்டித் தேர்வு ஜான்ல கூட ஸ்டார்ட் ஆகலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜான்ல கூட ஸ்டார்ட் ஆகலாம், என்னைக்கு வேணாலும் ஸ்டார்ட் ஆகலாம். போட்டித் தேர்வு வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் 27 உங்க டேட் இருக்கலாம், இல்ல டிசம்பர் பாதியில இருக்கலாம், டிசம்பர் ஆரம்பத்துல இருக்கலாம், இல்ல ஜனவரியில இருக்கலாம். எந்த தேதியாக இருந்தாலும் நீங்க தான் எழுத போறீங்க.
உங்களை மாதிரி தான் ஒரு 50-50% மெம்பரும் இருந்தாங்க. அப்போ இருக்கிற நாளில் நான் கரெக்டாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா டெஸ்ட் போடுறேன், அப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறதுல என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இதோட நியூஸ் நவம்பர் 17 எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற நியூஸை நான் உங்கள்கிட்ட இந்த இடத்துல கன்வே பண்ணிட்டேன். ஸோ இந்த 10 நாள் என்ன பண்ணலாம், எந்தெந்த டெஸ்ட்டை போட்டிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்டடி பிளான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ பிஃபோர் that இந்த ஆஃப்லைனில் இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்க அப்படின்னா வெறித்தனமான ஒரு ப்ரிப்ரேஷன். ஸோ உங்களுடைய ஸ்லீப்பிங் ஹவர்ஸை குறைங்க, மற்ற கமிட்மெண்ட் எல்லாத்தையுமே குறைங்க. ஃபாஸ்ட் ரிவிஷன் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரமாக எடுக்கிறோம். ஓகே, லாஸ்ட் ஸ்டெப்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா சொல்கிறேன். இது அஃபிஷியல் தான், நோட்டீஸ் அஃபிஷியல் தான். ஸோ வெப்சைட்டில் இப்போ வந்தாச்சு. It's official date only. So exam எப்போ அப்படின்னா நவம்பர் 27. ஓகே, எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பதட்டமாக உடம்புலாம் சிலுக்குது. எஸ், ஸோ நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண எக்ஸாம் ரயில்வே எக்ஸாம், இதுலேயும் குரூப் டி டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருச்சு. அது அஃபிஷியலாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி இது மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது ஜான்ல வந்தால் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு. அதுக்கு முன்னாடி ரிசல்ட் ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தா பரவாயில்லையேன்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 27 ஒரு பயம், எப்பயும் இல்லாத ஒரு பயம். ஓகே, ஸோ வேற ஒன்றும் பண்ண முடியாது. நவம்பர் 27 முதல் நாள் கூட உங்களோட ஸ்லாட் இருக்கலாம். இன்னைக்கு ஈவினிங்குள்ள எனக்கு தெரிஞ்ச சிட்டி இன்டிமேஷன் இன்னைக்கு ஈவினிங்குள்ள நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ஓப்பன் ஆக ஆரம்பிக்குதுன்னா எனக்கு வரல வரலங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வருதா அந்த அன்னைக்கு செக் பண்ணுங்க. உங்களுக்கு வரலன்னா அடுத்த நாள் வரலாம், அதுக்கு அடுத்த நாள் வரலாம். அதே போல வந்து ஜனவரி 16 அப்படின்னா ஜனவரி 6ஆம் தேதி வரைக்குமே உங்களோட சிட்டி இன்டிமேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால இதெல்லாத்தையும் கன்சிடர் பண்ணாம ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷன்ல மட்டும் பாருங்க, டெஸ்ட் போட்டு பாருங்க. டெஸ்ட் போட்டு பார்க்கலாம் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டடி பிளான் நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ அறிவுச்சந்தர் டுமாரோலேருந்து செம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாமே ஒரு டைம் தான். இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணணும், இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். அதுக்கான கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கும். ஸோ என்ன பண்ணுங்கன்னா பாருங்க, ஸ்டடி பிளான் கொடுக்குறேன், லாஸ்ட் டைம் டிப்ஸ் கொடுக்குறேன். ஸோ டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 செஷன் இருக்கும். ஜென்ரல் சயின்ஸ் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் ரிவிஷன் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், ரீசனிங் இருக்கும், எல்லாமே இருக்கும். So don't worry. So சேனலை மறக்காம என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு முக்கியமாக அந்த கரண்ட் அஃபேர்ஸ் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இப்போ ஷேர் பண்ணுறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா last 6 month current affairs material, மிக முக்கியமாக அதுக்கான ஸ்டடி பிளான். ஓகேங்களா? ஸோ எப்படி லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பேர் ஆகுது அப்படிங்கிறதுக்கான ஸ்டடி பிளான் என்ன பண்றேன் அப்படின்னா ஸோ ப்ராப்பராக நான் என்ன பண்றேன்னா இப்போ கொடுக்குற நண்பர்களே. So be ready, be ready, be ready. சேனலை மறக்காம என்ன பண்ணிக்கோங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு யூடியூப் சேனலில் வந்து வேகன்சி வந்து 70,000 சார் 80,000 சார்னு சொன்னாங்களே, அது உண்மையா பொய்யானா அஃபிஷியலாக வந்தாதான். இப்போ நான் கூட சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் பூபதி மேக்ஸில் வந்து இது மாதிரி 90,000 வேகன்சின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வேற ஒரு சேனலில் போய் கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ட்ரஸ்டபிள் சோர்ஸ், ஒரு உண்மையான அது ஒரு சோர்ஸா இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் இல்லையா? ஸோ ப்ரிடிக்ட் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம், நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லி சொல்லி விட்டுருவாங்க. இப்போ அதை வந்து இங்கே நம்ம பேசி அந்த டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இவ்வளோ நாள் டேட் எங்க டேட் எங்கிறோம், இப்போ வேகன்சிங்க வேகன்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கறத தாண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ தாராளமாக வாங்க கதிரவன், கடைசி 20 நாள் உட்காந்து படிக்கலாம். அப்படி அதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கூட என்ன பண்ணுங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, ஸோ Current Affairs வாட்ஸ்அப் சேனலில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கவும் முடியும். Okay guys, done. இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்குள்ளே என்ன பண்ணுறேன்னா ஸ்டடி பிளான் கொடுக்குறேன். ஸோ எப்படியெல்லாம் ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நன்றி, வணக்கம், bye bye, see you guys. So அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டென்டேட்டிவ்.